அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் மரம் நடும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் எங்கள் பள்ளியில் பயிலும் மாணவ பெற்றோர்கள் மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு பிடித்த மரம், செடி, கொடி, பூக்கள், காய், கனிகள் என பல வகையான மரம், செடி, கொடிகளை கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் மூலிகை செடிகள், கறிவேப்பிலை, ரணக்கல்லி, கற்றாழை, நித்திய கல்யாணி, நெல்லி போன்ற செடிகளை கொண்டு வந்து வைத்தனர்.
ரோஸ் பிளான்ட், கொக்கோனியா பிளான்ட், பாரிஜாதம் செடி, கொக்கோனியா பிளான்ட், சீதா பிளான்ட், சாமந்தி, ரோஸ் ரோஸ் பிளான்ட், மரம், பிளான்ட், கனகாம்பரம் பிளான்ட், நித்திய கல்யாணி, செம்பருத்தி செடி, சாமந்தி சாமந்தி செடி, லோட்டஸ், நித்திய கல்யாணி செடி, கொக்கோனி, கிரீன் செடி, ஆம்லா பிளான்ட், உங்கள் மரம், சாமந்தி பூச்செடி, புங்கை மரம், சீதாப்பழம் செடி, கொய்யா மரம், மாமரம், கொய்யா மரம், சீதாப்பழம் செடி, நெல்லி மரம், பச்சை மிளகாய் செடி, கருவேப்பிலை மரம், ரணகல்லி செடி, கனகாம்பரம் செடி, மல்லி செடி, நெல்லிக்காய் செடி, புங்கை செடி.
குட். இந்த மரம் நடும் விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் மனங்கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.